காவியா, என்னம்மா பண்ணுறீங்க? காய் விற்கிறீங்களா? ஆ, என்ன காயெல்லாம் வச்சுருக்க?
பச்சை மிளகா.
ஆ, பச்சை மிளகா காமி.
எடுத்துக்காட்டு.
எடுத்து காமி. இது பச்சை மிளகாவா?
ஓ.
ஆ, வேற என்ன காய் இருக்கு?
மாங்காய்.
மாங்காய்.
எடுத்து காமி.
கையில் எடுத்துக்காட்டு அம்மா.
மாங்காயாவாம்மா? இது மாங்காவா? ஆ, வேற என்ன காய் இருக்கு? எடுத்து காமி.
உருளைக்கிழங்கு.
இது என்னதுமா?
உருளைக்கிழங்கு குட்டி.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டியா? ஆ, சூப்பர். வேற காய் எடுங்க.
வள்ளி.
இது என்னதுமா?
காலி பழம்.
காலிஃப்ளவரா? ஆ, சூப்பர். இது என்னதுமா?
சக்கரை வள்ளிக்கிழங்கு.
என்ன கிழங்கு?
வள்ளிக்கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கா?
ஆமா.
சரி சரி. வேற கிழங்கு என்ன?
கீரை.
இது என்ன கீரை?
அரிக்கீரை.
அரைக்கீரையா?
ஆ.
ஆ, சூப்பர்.
இந்தாம்மா.
ஆ, சரி. இது என்ன காய்?
அது காய்.
அவரைக்காயா?
ஆமா.
எல்லா காயும் உனக்கு தெரியுமா?
ஆ, தெரியும்.
ம்.
ஓ.
சூப்பராக சொல்கிற.
ஆ.
சந்தைக்கு போயிட்டு வந்தீங்களா?
ஆ, சண்டை போயிட்டு வந்துட்டோம்.
ஆ, சரி சரி. காயை பிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
பிடிக்கல.
ஆ, வச்சு விளாண்டுட்டு இருக்கியா?
ம், சரி.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பாய்.
இங்கே பார்த்து போன பார்த்து.
இங்கே பார்த்து சொல்லு, அம்மா பார்த்து சொல்லு.
சரி, பண்ண நக்கி பண்ணுங்க.
ஆ, வேற என்ன பண்ணணும்?
அப்புறம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சக்க பண்ணுங்க.
பாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
இங்கே பார்த்து.
பாய்.
சாப்பாங்க.
ஆ.